ஓம் நம சிவாய, சிவாய நமக. தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என் பணிவான வணக்கங்கள். நாம் இன்றைய பதிவில் பார்க்கவிருப்பது வீட்டில் பணம் சேர, கடன் பிரச்சனை தீர சமையலறையில் இந்த இடத்துல சில்லறை காசில் வைத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம்தான். செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் தெரியும். நிறைய அன்பர்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஆனால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பரிகாரம் உங்களுக்கு என்னங்கிறத முழுமையாக தெரியும். வாங்க இன்றைய பதிவை பார்க்கலாம். வீட்டில் பணம் காசு சேர வேண்டும் என்றால் அந்த பொறுப்பை பெண்கள் தங்களுடைய கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும். என்னதான் ஆண்களும் பெண்களும் சேர்ந்து சம்பாதித்தாலும் சரி, அல்லது வீட்டில் ஆண்கள் மட்டும் பணம் சம்பாதித்தாலும் சரி, இல்லத்தரசிகள் பொறுப்போடு நடந்து கொள்ளும் பட்சத்தில் தான் வீட்டில் மகாலட்சுமி நிலையாக நிலைத்திருப்பாள். யார் இதற்கு புறம்பாக கருத்து பேசினாலும் அதை பெண்கள் ஒப்புக்கொள்ளக்கூடாது. வீட்டில் பணம் காசு சேருவதற்கு காரணம் வீட்டில் இருக்கும் பெண்கள்தான் என்று உறுதியோடு இருங்கள். இன்றிலிருந்து என்னுடைய குடும்பத்திற்கு சேமிப்பை நான் உயர்த்துவேன் என்று பெண்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டு இன்றைய பதிவை கண்டிப்பாக முழுசாக கேளுங்க. இந்த பரிகாரம் செய்ய செம்பினால் செய்யப்பட்ட சின்ன சொம்பு ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கி வந்து புது சொம்பை நன்றாக தண்ணீர் ஊற்றி சுத்தம் செய்து காய வைத்து விடுங்கள். வருகிற தை மாதத்தில் ஒரு நல்ல நாளை தேர்ந்தெடுங்க. அது வெள்ளிக்கிழமையாக இருக்கலாம், அல்லது செவ்வாய்க்கிழமை, அல்லது ஞாயிற்றுக்கிழமை. இதில் எந்த கிழமையாக இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் எந்த கிழமையை சூஸ் பண்ணுறீங்களோ அந்த அன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து விட வேண்டும். வாங்கி வந்த சொம்பை சமையலறையில் ஏதாவது ஒரு இடத்தில் வையுங்கள். ஆனால் அடுத்தவர்களுக்கு கண்ணில் இது தெரியக்கூடாது. உங்கள் வீட்டு உறுப்பினர்களுக்கு இது தெரியலாம். வெளியாட்கள் யாராவது சமையலறைக்கு வர்றாங்க அப்படின்னா இது என்ன இங்கே ஒரு சொம்பு இருக்குது அப்படின்னு அவங்க கண்ணில் படுற மாதிரி அவங்க உங்ககிட்ட இந்த கேள்வியை கேட்கக்கூடாது. அந்த அளவுக்கு கொஞ்சம் மறைவாக உயரமான இடத்துல கூட வைத்து நீங்கள் வச்சுக்கலாம். முதல் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த சொம்புக்கு மேலே மஞ்சள் குங்குமம் பொட்டு வைங்க. அந்த சொம்புக்கு உள்ளே முதல்ல 3 துவரம் பருப்பை போடுங்க, 3 வெந்தயத்தை போடுங்க, 3 மொச்சையை போடுங்க. பிறகு குடும்ப தலைவியின் கையால் 3 1 ரூபாய் நாணயங்களை போட்டு இந்த செம்பை ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி வைத்து கொள்ளுங்கள்.
குலதெய்வத்தை நினச்சி இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. முதல் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இதில் காசு போட வேண்டும். அடுத்த அடுத்த நாள் எப்போது கையில் காசு கிடைத்தாலும் இதில் போட்டு சேமிக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கும்போது அதில் சில்லறை காசு மிச்சம் கிடைக்கும். அதையும் நீங்கள் இந்த சொம்பில் போட்டு வைக்கிறது மிகவும் நல்லது. சமையலறையில் செம்பினால் ஆன சொம்பு சில்லறை காசுகள் எந்த அளவுக்கு நிறைவாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்பு உயர்ந்திடும். உங்களது வருமானம், உங்களது கணவரது வருமானம் பல மடங்கு உயரும். வீட்டில் நிச்சயம் பணம் நிறைவாக சேரும். தேவைக்கு ஏற்ப பணவரவு இருந்து கொண்டே இருக்கும். பயப்படவே வேண்டாம். சரி, இந்த சொம்புக்கு உள்ளே போட்ட நாணயங்களை என்ன செய்யலாம்? எடுத்து நீங்கள் செலவுக்கு பயன்படுத்தலாம். பால் வாங்க, பூ வாங்க, காய்கறிகள் வாங்க, அப்படியே ரொட்டேஷனில் பயன்படுத்துங்க. ஆனால் சொம்பை வெறுமனே விடக்கூடாது. சொம்பில் எப்போதும் ஒரு சில நாணயங்கள் கட்டாயமாக இருக்க வேண்டும். வெந்தயம், வெள்ளை மொச்சை, துவரம்பருப்பு 3 மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினால் போதும். ஒரு முறை மாற்றினால் 3 மாதத்திற்கு ஒரு முறை சொம்பை சுத்தம் செய்து மீண்டும் இந்த பொருட்களை எல்லாம் போட்டு வைத்து கொள்ளுங்கள். பரிகாரம் இவ்வளவுதான். நம்பிக்கை உள்ளவர்கள் ஆன்மீகம் சொல்லும் இந்த பரிகாரத்தை பின்பற்றினால் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் நிச்சயமாக கிடைக்கும். இதை நம்பி நீங்கள் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு கை மேலே பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு முடிவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி சின்ன சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.